உலக பார்வையாளர்களே, இன்னைக்கு ஆன்மீகத்தை தேடி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான பயணத்தை வகுத்து கொண்டு பயணம் செய்கிறீர்கள். உங்களுக்கான பயணத்துக்கான தேதியும் நேரத்தையும் யார் வகுத்து கொடுக்கிறார் என்று சொன்னால் ஈசன் சிவபெருமான். ஒவ்வொரு நாட்களும் காலையிலிருந்து மாலை வரை இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் இந்த பூமிக்கு பதிவு செய்ய வந்திருக்கிறோம். ரிட்டர்ன்ஸ் அல்ல. நாம் அறுவடை செய்வது என்பது ஒரு மாயை. அந்த மாயைக்குள் உலகம் மூழ்கி கிடக்கிறது. அதைத்தான் பட்டினத்தாருடைய சீடர் பத்திரகிரியார் அருமையாக சொல்வார். மாயா பிறவி மயக்கத்தில் நீ இருந்து காயா புலிக்கோட்டை கை கொள்வது எக்காலம் என்று சொல்வார். ஏனென்று சொன்னால், இந்த உலகம் இந்த மாயையில் மூழ்கி கிடப்பதற்கு முன்னால் விஞ்ஞானத்தினுடைய திறவுகளை திறந்து பார்க்க வேண்டும். அந்த விஞ்ஞானம் சிவபெருமான் கொடுத்தது இந்த உலகத்திற்கு நூத்தி எட்டு சூத்திரங்கள். அந்த நூத்தி எட்டு சூத்திரங்களில் ஒரே ஒரு சூத்திரம்தான் இன்னைக்கு உலகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் விஞ்ஞானம். ஆக இந்த விஞ்ஞான மாயகோஷம், இந்த விந்தா இந்த விஞ்ஞான மாயை இந்த உலகத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மனிதனை மாய உலகத்துக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறதே தவிர மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தன்னை இன்னும் தயார்படுத்தவில்லை என்பதுதான் நிஜமான ஒன்று. இன்று நம்முடைய வீட்டுக்குள் செல்லுகிறோம். உலகம் ஒரு நாள் இருட்டுக்குள் இருந்தது. அன்று தெய்வத்தை பார்த்து ஒரு அச்சம், கடவுள் இருக்கிறதா என்று நிலை. ஆனால் அன்று இருட்டில் வாழ்ந்த சமூகத்திற்கு தெய்வங்களெல்லாம் நிறைய அருள்பாலித்தன, அருள் கொடுத்தன, நினைத்த நிமிடத்தில் காரியம் நடந்தன. ஒரு கிராமத்துக்குள் போனால் ஒரு வேப்பிலை எடுத்துக்கொண்டு அவர்கள் அழகாக அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு அதை வேப்பங்குலையை வைத்து விட்டு அதற்கு அந்த ஒரு வைத்தியம் செய்வார்கள். அந்த நிமிடமே அவர்களுக்கு அம்மக்கட்டு போன்ற நிறைய நோய்கள் எல்லாம் நீங்கும். ஆக அன்று வாழ்ந்தவர்கள் எல்லோருமே படிக்காத மேதைகள் எல்லாம் மருத்துவர்களாக இருந்தார்கள். இன்று படித்த மேதைகள் எல்லாம் இந்த சமூகத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்மை நாமே நமக்கான ஒரு கேள்வியாக இருக்கிறது என்பதுதான் வியப்பாக இருக்கிறது. ஆக உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது. பறவையை கண்டான், விமானம் படைத்தான், மனிதன் மாறிவிட்டான் அப்படின்னா ஆக செட்டு விமானத்தை பத்தாயிரம் கிலோமீட்டர் பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல கண்டவிட்டு கண்டம் பாயக்கூடிய ஆற்றலையும் அற்புதத்தையும் கொடுத்தது உங்களுக்கு யாருங்கய்யா? கொஞ்சம் யோசிங்களேன். சிவபெருமான் தான் அவ்வளவு கொடுத்தாரு. ஏன்னா அதையெல்லாம் கொடுப்பதற்கு உங்களுக்கு பித்தம் தெளிந்திருக்கிறது. அங்கே பித்தம் தெளிந்ததனால் சித்தனானா சித்தன் என்ற நிலையை அடைந்தார்கள். அந்த சித்த நிலை எங்க இருந்தது? பிரம்மஞானம், ஞானம் கிடைத்தது. ஞானத்தினுடைய நிலை எங்க இருந்தது? அங்குதான் விஞ்ஞானத்தினுடைய திறவுகள் உங்களுக்கு திறந்து வைத்தது. விஞ்ஞான உலகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பேரண்டத்தை அழிப்பதற்கான நிகழ்வாட்டைத்தானே நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் மூன்றாவது உலகப் போரை உலகம் சந்திக்க இருக்கிறது. இது நடக்கப் போகிறது. எல்லா நாடுகளுமே எல்லா விதமான ஆயுதங்களை தயார் செய்து விட்டார்கள். இந்த ஆயுதங்கள் என்ன செய்ய போகிறது, இந்த உலகத்தை என்ன செய்ய காத்திருக்கிறது என்பது எல்லோருக்குள்ளேயும் ஒரு வினா. தூங்கி எழுந்திருப்பதற்கு முன்னால் இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் வரை எழுபத்தஞ்சு ஆண்டுகள் இந்த உலகம் சந்திக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பேராபத்து மூன்றாவது அணு ஆயுத போர் உறுதியாக நிச்சயமாக நடைபெறும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது? மனிதனுக்கு இருக்கிறதா? இல்லை, சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நிறைய நிறைய ஆன்மீக மெய்யன்பர்கள் எல்லாம் புதிது புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு உலகத்துக்கு வருகிறார்கள். ஆனால் வரக்கூடிய யாவருமே இந்த பூமியை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த வானத்தை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய எண்ணிலடங்காத இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களை நாம் எப்போ எவ்வாறு பாதுகாக்கப் போகிறோம் என்ற நிலை இல்லையே. அதைத்தான் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே. எல்லா உயிருக்குள்ளேயும் சிவபெருமான் வாசிங்கிற தத்துவத்துல உட்கார்ந்திருக்காரு. நம்ம ஆறறிவு படைத்த மனிதன் மட்டும்தான் வாசியை தெரிஞ்சு நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறோம். தவறு. காலையில் எழுந்தவுடன் ஒரு நாய் எழுந்து, நாய் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் டெய்லி யோகா செய்கிறது. கோழி திறந்து விட்டவுடன் கூக்குக்கு என்று அதுவும் என்ன செய்கிறது? வாசியை செய்கிறது. ஆக எல்லா உயிர்களும் வாசியை பிராணாயாமம் செய்து கொண்டே இருக்கிறது. ஆறறிவு படைத்த மனிதனாகிய நாம ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் யோக நிலையை கற்றுக்கொள்வதற்கு, வாசியை கற்றுக்கொள்வதற்கு நாம் இன்னைக்கு தயக்கத்தோடு இருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். அதைத்தான் எம்பெருமான் சிவபெருமான் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய ஆலயத்துல யோகான்னா என்ன அப்படிங்கிற பற்றி பல ஆயிரக்கணக்கான சிற்பங்களுக்கு செதுக்கியிருக்கிறாங்க. சித்த மருத்துவம், ஒரு குழந்தை வந்து பிறக்கு, அதாவது பிறப்பதிலிருந்து பிறந்து வெளியேறுவது வரைக்கான சிற்பத்தை இங்கே செதுக்கியிருக்கிறார்கள். அதை டிஎன்ஏ வைத்து பரிசோதிப்புக்கான கருவியை இங்கே கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆமா என்பர்களே, உலக அதிசயம், எல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நாம் இன்று பார்த்துட்டு என்று சொன்னால் மருத்துவர்கள் எல்லாம் ஏதோ அவர்கள் தான் படித்து இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கண்டுபிடித்தவர் போல் உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவல்ல, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அனைத்தையும் சிற்பங்களிலே ஸ்கேன் பண்ணி விட்டார்கள். கேட்டீங்களா? அதனால அவர்கள் உயர்ந்தவர்கள். ஏனென்றால் இருட்டில் வாழ்ந்த சமூகம் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறார்கள். கல்லிலே கலை வண்ணம் கண்டால், கல்லுக்குள்ள எத்தனை கலை. இன்னைக்கு நம்ம எல்லா விதமான கருவிகளை வச்சு நாமெல்லாம் இன்னைக்கு சுகமா வாழ்றோம்னா அவங்க உருவாக்கி கொடுத்த மூலக்கூறு, அவங்க நமக்காகப்பட்ட கஷ்டங்கள் ஏராளம். இன்னைக்கு நாம என்ன கஷ்டப்படுறோம்? ஒண்ணுமே கஷ்டப்படலை. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்னா வான்வெளியில வந்து சேட்டலைட் அனுப்பி அங்க நிறைய மகான்கள் எல்லாம் அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போய் உட்கார்ந்து தவம் இருப்பாங்க. அதாவது ஒரு பிறவி எடுத்தா ஒரு ஆன்மாவுக்கு அழிவில்லை. இப்போ ஒவ்வொரு ஆன்மாவும் எங்க சுத்திக்கிட்டு இருக்கோம்? ஆர்பிட் மாதிரி, கோள்கள் மாதிரி இந்த உலகத்தை சுத்தி கொண்டே இருப்பாங்க. அவங்க என்னைக்கு வருவாங்க? ரெண்டே ரெண்டு நாள் தான் வருவாங்க. ஒரு நாள் பௌர்ணமி, ஒரு நாள் அமாவாசை. இந்த ரெண்டு நாள் அவங்க வந்து என்ன செய்வாங்க? பூமிக்கு வந்து நம்ம சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் எல்லாரையும் வந்து பார்ப்பாங்க. அவங்க அவங்க எதுக்காக பார்க்க வராங்க? இந்த நாளில் நம்மளை நினைக்காங்களா? நம்ம சந்ததியெல்லாம் நம்மளை பார்க்காங்களா? நமக்காக ஏதாவது அக்கனியில் உணவு கொடுத்து சாந்தி பண்ணுவாங்களா? ஏதாவது செய்தாங்களா அப்படின்னு பார்க்க வருவாங்க. இவங்க என்ன செய்வாங்க? இன்னைக்கு உலகத்துல எல்லாருக்குள்ளேயும் எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு டைமே இல்லை, நான் வேகமாக இயங்கி கொண்டிருக்கிறேன். த தகப்பனாவது தந்தையாவது முன்னோராவது பின்னோராவது, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. இதையெல்லாம் செய்யாமல் இருக்கின்ற போன்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் வீடு இருக்கு, மனை இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாமே இருக்கு, சகல ஐஸ்வர்யங்களை பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் வாழ்க்கையில் யாவருக்கும் நிம்மதி இல்லை. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சிவபெருமான் உருவாக்கிய ஜோதிடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். எங்கேயாவது ஜோதிடத்தை போய் பார்த்து நம்ம பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு வாய்ப்பு இருக்கா ஓடுறீங்க. வாங்க, அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக நம்முடைய திருக்கோயிலில் நம்முடைய தனுஷ் பிரபாகரன் அவர்கள் நிறைய ஜோதிட ரீதியான நிறைய கருத்துக்களை இந்த உலக மக்களுக்கு இலவசமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கடந்த ஏழு ஆண்டு காலமாக அவருடைய பணி எங்கு ஒரு நிதி கூட பெறாமல் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த பயிற்சி அந்த மக்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோக்கு பதில் சொல்கிறார். ஆகவே அதே மாதிரி நம்முடைய திருக்கோயிலுடைய ஆஸ்தான ஜோதிடர்கள் தனுஷ் பிரபாகரன் அவர்கள், நம்முடைய ஹரிகரன் சுவாமிகள், ஆக இப்படி எண்ணில் அடங்காத ஜோதிடர்களுக்கு நமக்கான நல்ல விஷயங்களை கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு தருணம். ஆகவே பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு நம்முடைய ஆலயத்துக்கு வருகை தந்து அன்று நடைபெறக்கூடிய பூஜையில் நீங்கள் உங்களுக்கான வேண்டுதல் என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் சரியாக திட்டமிட்டு அதற்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொண்டு வந்து சுவாமிக்கு வந்து ஆவாபனம் செய்து தீபாரணம் பண்ணி அதை கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்து இவைகளெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற போது இறைவன் என்ன செய்வார்? உங்களுடைய தேவைகளை உங்களுடைய காரியங்களை பகவான் வந்து நிச்சயமா என்ன செய்வார்? நிச்சயமா உறுதியாக வெற்றி தட்டி கொடுப்பார். ஏனென்றால் சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.